Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குது. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss அப்புறம் diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் எவ்ரி டே எவ்ரி மீல் நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். இன்றைக்கி மார்னிங் நான் ஜிஞ்சர் டீ குடித்தேன். அதுக்கு மூணு கப் அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்குங்க. கொஞ்சமாக லைம் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ரெண்டு கப் டீ செய்ய போகிறதுனால லைம் ஜூஸை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். டீயை வடிகட்டி லைம் ஜூஸோடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸும் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ஜிஞ்சர் லெமன் டீ ரெடி.
இன்றைக்கி நான் செய்ய போகிறது சிவப்பு அவல் வச்சு ஒரு உப்புமா. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கோஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் போல வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறிலாம் நல்லா வதங்கி சுத்தமாக தண்ணியே இல்லாமல் சுண்டி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காயெல்லாம் வதங்கிருச்சு, கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த ஸ்டேஜில் நான் ஏற்கனவே ஒரு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு தேவையான அளவுக்கு சிவப்பு அவல் வந்து தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிக்க போகிறேன்.
இதை வந்து சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோட்டீன்ஸ்க்கு இது கூடவே நான் கொஞ்சமாக முந்திரி, பாதாம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
அடுத்து கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிக்க போகிறேன். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் இதை வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பரான Aval upma ரெடி. இதை எப்படி பிளேட் பண்ணி சாப்பிடுவோன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸு, இன்றைக்கி நான் மேத்தி ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் நிறைய கியூக்யூம்பர், அப்புறம் ஒரு பவுல் நிறைய poha எடுத்திருக்கேன்.
மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே சியா சீட்ஸ் இல்லை சப்ஜா சீட்ஸ், நான் ரெண்டுமே என்கிட்ட இருந்ததுனால ரெண்டுத்தையுமே சேர்த்து ஊற வச்சு ஆட் பண்ணிக்க போகிறேன். சியா சீட்ஸ் சாப்பிட்றதுனால நம்ம கட் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது, ரொம்பவும் பசிக்காமல் இருக்கும். லஞ்சுக்கு வரகரிசி குக்கரில் வச்சது ஒரு அரை கப் போல், ஒரு குட்டி கப்பில் சாம்பார், ப்ரோட்டீன்ஸ்க்கு மீன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கோஸ் பொரியல் எடுத்திருக்கேன். மீன் சாப்பிடாதவங்க உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பன்னீரோ, அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவில் தயிரோ, அப்படி இல்லைன்னா மூணு பாதாம் ரெண்டு முந்திரி, இந்த மாதிரி ஏதாவது உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். Evening half cup of coffee sugar இல்லாமல் எடுத்திருக்கேன்.
பாலக்கீரை ரோட்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் தண்ணி கொஞ்சமாக கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்த உடனே எடுத்து வச்சிருந்த பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸை வந்து நம்ம பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு மேக்ஸிமம் மூணு நிமிஷம், அதுக்கு மேலே பிளான்ச் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் வச்சிடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். இதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். இதை தனியாக விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ஆற வச்சிருந்த பாலக்கீரையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி விடாம நல்லா பிளெண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்டா எடுத்துக்கோங்க. திப்ப திப்பையா இருந்தா கஷ்டமா இருக்கும். நான் ஒரு அரை கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பியூரியும் சேர்த்துக்கோங்க. எனக்கு மாவு பிசைய எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படலை, இதில் இருக்கிறதே கரெக்டாக இருந்தது. வழக்கமாக செய்யற மாதிரி சப்பாத்தி மாவை பிசைய ஆரம்பிச்சிடுங்க.
ஸோ இந்த மாதிரி சப்பாத்தி டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்க நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். இதை ஒரு அரை மணி நேரம் போல் ரெஸ்ட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வழக்கமாக உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது டயட்டுக்கும் அவசரத்துக்கும் செய்யற ரோட்டி. அதனால் வந்து பர்ஃபெக்டான ஷேப், ரவுண்ட் ஷேப் வரணும்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படியே லைன் கட்டி நிற்பாங்க. அதனால் கடகடன்னு செஞ்சிடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டாச்சு. அடுத்து தவாவில் போட்டு எடுத்துருங்க. கீரையை பார்த்தாவே எஸ்கேப் ஆகிற குழந்தைங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ஐடியா. குழந்தைங்களும் க்ரீன் கலரில் சப்பாத்தி இருக்குன்னுவே சாப்பிட்டுடுவாங்க. பாலக்கில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது ஆர்டர்லெஸ் கீரைன்வாங்க. இதில் வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் வராததுனால ஈஸியாக வந்து குழந்தைங்களால கண்டுபிடிக்க முடியாது கீரை தான் சொல்லிட்டு. அவ்வளோதான், சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. இதை பிளேட் பண்ண வேண்டியது தான். பாலக் சப்பாத்தி ரெடி. கூடவே நான் காலிஃப்ளவர் வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவருமே ஜீரோ கேலரி வெஜிடபிள்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக வந்து கேலரிஸ் ஏறாது. அதனால் வெயிட் லாஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக பாலக், காலிஃப்ளவர் இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பிங்க.
டின்னருக்கு அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து ஃபேட் கட்டர் ட்ரிங்க், ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது ஓமன் தண்ணி தான். இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Like, comment, share and subscribe பண்ணி என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you friends.